அப்ப பிறந்தல இருந்து காலையில ஆ
பிறந்திருந்த காலையில் ஒரு உதவி ஒன்றுமே இல்லை. ஒரு அரசாங்கத்துல ஒரு உதவி இல்லை.
ம். அரசாங்கத்தாலேயும் ஒரு இந்த கொடுப்பனவும் இல்லையா உங்களுக்கு?
உதவி இல்லை. இல்லை, ஒரு கொடுப்பனம் ஓ இல்லை, ஒரு கொடுப்பனம் தரல.
இப்ப விசேட தேவை உள்ள ஆள் தானே இல்ல? ஆ ஆ அப்படி இல்லைன்னு.
அப்படி இல்லை.
ஏ
என்ன
அப்ப நீங்க எப்படி பிள்ளைகளை எல்லாம் வளர்த்தீங்க? இப்ப கணவர்
அந்த நேரம் கஷ்டப்பட்டு
சின்னதுல கஷ்டம், கல்லோட வச்சு எது செஞ்சு அரிசி கொள்ளி வித்து தான் வளர்த்த அம்மா.
ம் ஆ கொள்ளி வித்து.
ஓ, கல்லோட வச்சு அப்பன் சுட்டு தான் வளர்த்து.
ஆ பப்பஞ்சிட்டு நாலு பிள்ளைகளையும் அப்படித்தான் வளர்த்தேன்.
ம். ஓ.
காலையில் நல்லா இருந்தேன் நான். இப்போ
பாருங்க எவ்வளவு கஷ்டம் என்ன இப்படி போறது அரைச்சு அரைச்சு. ம் ஐயோ. ம் சரி வாங்க இப்படி. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video இப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. அப்படி போடுற வீடியோஸ் எல்லாம் அவங்களாகவே அஹ், என்னோட தொடர்பு கொண்டு எங்களுக்கும் கஷ்டம் எங்களுக்கும் உதவி எடுத்து தாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த போடுற வீடியோஸ் எல்லாம் அவங்களாவே தொடர்பு கொள்கிற வீடியோஸ் தான். இப்போ அந்த வகையில் இப்போ நான் ஒரு இடத்துல வந்திருக்கிறேன். ஆஹ் இவங்களுக்கு இப்போ நார்மலாக இவங்களை பற்றி சொல்லணுமெண்டா அப்பா இல்லை, காலையில். இப்போ அப்பா இல்லாமல் காலை இல்லாமல் ஒரு வாழ்றதுன்றது ரொம்பவே கஷ்டம். ஒரு சாதாரணமாக ஒரு வாழ்க்கை முறையை விட ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஆஹ் சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். காலை இல்லாட்டி நார்மலாக தெரியும், நான் நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கிறேன். அதில் ஒரு சில பேருக்கு காலை இல்லாமலும் இருந்திருக்கு. இப்போ அவங்க சொல்கிற கஷ்டத்தெல்லாம் அவங்க எப்படியான ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்தாங்க ஆஹ் என்று சொல்லுவாங்க. அதை கேட்கும் போதே ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதே போலதான் இப்ப அந்த அக்காவும், அந்த அக்காவுக்கு அப்பா அப்பாவும் இல்லை, காலுமே இல்லை, பிறந்ததுல இருந்து காலை இல்லாதான். அப்போ நார்மலா அப்ப நான் அப்ப அப்படி சொல்லும் போதே எனக்கு விளங்கிட்டு அப்ப இவங்களுக்கு கட்டாயம் நம்ம நம்மளால முடிஞ்ச உதவி எடுத்து கொடுக்கணும் என்று தோணுச்சு. இப்ப அஹ், உடனே இப்போ நான் வந்திருக்கிறோம் நாங்க. ஆஹ் இப்ப அந்த அக்காட்ட போயிட்டு எப்படியான ஒரு வாழ்க்கை முறை அந்த அக்கா கடந்து வந்தாவோ, இப்ப எப்படி இருக்கு அந்த அக்காவுக்கு கஷ்டங்கள் என்ன, ஆஹ் என்னென்ன உதவி தேவைப்படுது என்று நம்ம கேட்டு உதவி அவைக்கு என்ன தேவையோ அந்த உதவியை நம்மளால முடிஞ்சதென்ன வீடியோ மூலமா உங்களுக்கு நான் காட்டுறது, அதை செய்வோம். ஆஹ் அந்த அக்காட கஷ்டத்தை அந்த அக்காட தேவையை கேட்டு நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். அதன் மூலமா உங்களால முடிஞ்ச உதவியை நீங்க செய்யுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து கொண்டிருக்கீங்க, நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இப்ப போயிட்டு அந்த அக்காட்ட நம்ம பேசுவோம். வணக்கம் அக்கா. வணக்கம்.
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 ம்.
ம் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறீங்களா?
ஓ.
ஆஹ் இந்த வீட்டுல ரெண்டு பேர் இருக்கிறீங்களா?
ஓ, ரெண்டு பேர் இருக்கிறோம்.
ஆ ரெண்டு பேர் இருக்கிறீங்க என்ன?
ஓ, அம்மா அம்மாவும் நானும்.
இது அம்மாவும் நான் நீங்களும் அம்மாவும் நீங்களும்.
ஓ ஓ ஓ.
அப்ப இந்த வீட்டுல ரெண்டு பேர் இருக்கிறீங்க.
ம்.
அப்ப உங்களோட அப்பா இறந்துட்டாருன்னு சொன்னீங்க.
ஆ ஆ அப்புறம்
ஓ அப்பா இறந்துட்டாரு.
இருக்குங்க.
போட்டு இருக்கா?
ஓ.
ஆ போட்டவர் எப்ப இருந்தாரு?
ஆ, தொண்ணூத்தேழாம் ஆண்டு.
தொண்ணூற்றி ஏழு நாலாம்
ஆ தொண்ணூத்தேழு. அப்ப கணக்கு வருஷமாச்சுன்னு தொண்ணூத்தேழுண்டா பாருங்களேன் எவ்வளவு வருஷம்.
ஓ.
அப்ப நீங்க பிள்ளைகளை தனியா தானே? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு நாலு
நாலு பிள்ளைகள். யாரு யாரு?
நாலு பொம்பளை பிள்ளை.
நாலு.
நாலும் பொம்பளை பிள்ளைகள் தான்.
ஓ.
நாலு பிள்ளைகள் என்ன?
ஓ, நாலு பிள்ளை.
நாலு பிள்ளைகள். அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க? கல்யாணம் கட்டிட்டாங்களா இல்லை இஞ்சி அரைக்கிறாங்க?
ஆ, கல்யாணம் கட்டிட்டாங்க அவங்களாம்.
ஆ அப்படி க- ஆ, அவங்க கல்யாணம் கட்டி வேற வேற குடும்பம் போயிட்டாங்க.
நானும் அம்மாவும் தான். ஓ, வேற ஒரு குடும்பம் வைத்தாங்க. எங்களை பார்க்க ஒத்துழைப்பு இல்லை. நானும் அம்மாவும் தான்.
ஆ நீங்கள் அம்மா தான். இப்ப உங்களுக்கு கால் ஏலா கா
பிறந்தலேருந்து காலையில்.
ஆ கால் ஏலாது என்ன?
ஓ.
ம்.
ஆ அப்படி. அப்ப நானும் இருந்து பேசுறேன். அப்ப ஆ இருக்கிறேன் என்ன கதிரையில ஆ, இருந்து பேசுறேன்.
ம். ஆ, இருங்க நீங்க.
நம்மளா சொல்லுங்க. ஆ, அப்ப பிறந்தல இருந்து கால் இல்லாம தான்.
பிறந்தலேருந்து காலையில் ஒரு உதவி ஒன்றுமே இல்லை.
ஆ,
ஒரு அரசாங்கத்துல ஒரு உதவி இல்லை.
ம். அரசாங்கத்தாலேயும் ஒரு எந்த கொடுப்பனவும் இல்லையா உங்களுக்கு?
உதவி இல்லை. இல்லை, ஒரு கொடுப்பனம்.
இப்ப விசேட தேவை உள்ள ஆள் தானே இந்த பிள்ளை.
ஓ, இல்லை, ஒரு கொடுப்பனம் தரல.
ஆ ஆ அப்படி இல்லைன்னு.
அது அப்படி இல்லை.
ஏ
எனக்கு வந்து
அப்ப நீங்க எப்படி பிள்ளைகளை எல்லாம் வளர்த்தீங்க? இப்ப கணவர்?
அந்த நேரம் கஷ்டப்பட்டு
சின்னதுல கஷ்டம், கல்லோட வச்சு எது செஞ்சு அரிசி கொள்ளி வித்து தான் வளர்த்த அம்மா.
ம். ஆ கொள்ளி வித்து.
ஓ, கல்லோட வச்சு அப்பம் சுட்டு தான் வளர்த்து.
ஆ பப்பஞ்சிட்டு நாலு பிள்ளைகளையும் அப்படித்தான் வளர்த்து.
ம். ஓ.
நல்லா இருந்தேன் நான். இப்போ நான்
ஆ
அந்நேரம் நல்லா தருந்த இடையில அந்த ஒருத்தன் வந்து அஞ்சா மனநோய் அந்த ம கதைக்கிறேன்.
என்ன வருத்தம் அம்மாக்கு?
காலெல்லாம் ஒரு மாதிரி
ஆ அப்ப அம்மாக்கும் வருத்தம்.
ஓ, அம்மாவுக்கு ஒருத்தன் தான்.
ம். இப்ப வீட்டு வேலை எல்லாம் செய்யறாரு.
அம்மா இருந்தோடு செஞ்சு வருவாங்க. நான் தான் சமைக்கிறேன்.
நீங்களா சமைக்கிறது?
சமைச்சிட்டு நாங்கள் சாப்பிட்றோம். அதுக்காண்டி தங்கச்சி வர சொன்னேன், வேலை பார்க்க திரும்பி கொண்டு.
ஆ அவங்களோட அக்கா ஒரு அக்கா ஒரு அக்கா வர சொன்ன தங்கச்சி உங்களுக்கு தங்கச்சி.
ஓ. ஓ, எனக்கு தங்கச்சி.
ஆ ஆ ஆ ஆ. அப்ப நீங்க உங்களாலையும் இல்ல செய்ய செய்ய முடியாது.
ஏல எல்லாம் செய்யல.
ம். ஆ ஆ ஆ அப்படி.
அவ வராமல்
எப்ப அம்மாக்கு இந்த மனநோய்ன்றது
அஞ்சு அது ஆறு வருஷம் ஏழு வருஷத்துக்கிட்டே ஆகுது.
ஏன் வந்தது?
அது ஆட்கள் எல்லாம் செய்வினை செஞ்சு செஞ்சு அம்மா நல்லா இருக்காங்கன்னு சொல்லி பிள்ளையோட.
அளவுக்கு எல்லாம் செய்வீங்க.
அதான்.
ஆ ஆ ஆ, ஆ, அப்படி அதனாலதான்.
ம் ம்.
ஆ அதனால அதான் காரணம் அம்மாக்கு அப்படி வந்தது, இப்படி இருக்கிறது காரணம் அப்படித்தான்.
அதான் காரணம். இல்லாடி அம்மா நல்லா தருந்தவங்க.
ஆ அப்படின்னு. ம். ஓ அது யோசிச்சு பார்க்கணும். அப்ப நாலு பொம்பளை பிள்ளைகளை இப்ப தனியா வளர்த்துருக்காவே, அதான் நானும் பார்க்கறேன்.
நாலு பொம்பளை தனியாக தமிழத்தோ அதில் ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டி கொடுத்தாவோ.
ம். ஆ ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டல.
ஓ, ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டிட்டாங்க.
ஓ ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டல.
ஓ.
ம். அது நீங்க ஒரு ஆள் இன்னொரு ஆள்.
ஓ, நான் முப்பத்தெட்டு வயசு.
ம். ஆ முப்பத்தெட்டு வயசு என்ன? பிறந்ததுல இருந்து இப்படித்தானா என்ன?
ஓ, இப்போ பிறந்ததுலேருந்து.
ஓ பிறந்ததுல இருந்தே அக்கா அப்படித்தானா? அப்ப இது வரைக்கும் இப்ப அரசாங்கத்தின் மூலமா இந்த கொடுப்பனும் அப்படி ஒண்ணும் இல்ல.
ஒன்றும் இல்லை, ஒரு கூட பணம் இல்லை. அம்மாவுக்கு சமைச்சு கொடுத்துருந்தாங்க, அதை என்ன தடித்தாங்க.
ஆ அதை நிப்பாட்டிட்டாங்களா? ஆ ஓகே ஓகே. இப்ப இந்த நிலையை பார்த்தாலே தெரியும் இப்ப இப்படித்தான் இருக்கிற போல என்ன?
இப்போ அடிக்கிற தவண்டு தான் போகிறேன்.
இல்லை,
இப்போ குளிக்கிறதுக்கு குளிக்கிறது
தவண்டு தானே போற நீங்க?
குளிக்கிறேன்.
பாத்ரூமுக்கெல்லாம் தவண்டு தான் போகிறேன்.
ஆ, வண்டியில எதுவும் இல்லையா?
வண்டியில் இருந்தவன்
ஒன்றும் இல்லை, உடஞ்சி.
ஆ ஆ, உடைஞ்சு அது வாங்கலையா?
உடைஞ்சிட்டது. ஆ.
அது வாங்கல, காசு இல்லையே வாங்குறதுக்கு.
லெட்டரெல்லாம் கொடுத்து பார்த்தேன்.
ம், வண்டியில இல்லை.
ஆ தரேன்.
இப்ப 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 தெரிய தெரியத்தானே வேணும். இப்ப ஒரு கால்ல ஏதாச்சும் காலை காட்ட முடியுமா வடிவா?
ம்.
நார்மலா வந்து காட்டுங்க, கஷ்டப்பட தேவையில்லை. இந்த காலை பார்த்தா தெரியும் என்ன கால். ஓ ஓ ஓ நீட்ட மாட்டேங்க.
இந்த அப்படிதான் நீட்ட மாட்டோம்.
அதுவும் அப்படித்தானா?
ஓ
அதுவும் அப்படி கால் த- பார்த்தா தெரியும். இப்ப நாங்க
மடிப்பா மடிப்பாச்செல்லாம் இல்லை.
ஆ மடி பாய்ச்சல்லாம் நான் எப்படி எப்படி நீங்க ப- ப- அன்றாடம் வந்து நீங்க தவண்டு தானே போறீங்க, மத்த மத்த வேலையெல்லாம் தவண்டு தானே செய்றீங்க.
ம்.
ஓ
அதை இந்த வீடியோ கொஞ்சம் காட்டி எப்படி போறீங்கன்னு காட்ட முடியுமா? அப்படி போங்க, கஷ்டமா இருக்கும் என்ன சரியானே? இப்படி தானே போற?
இப்படிதான் போகிறேன்.
ஐயோ, எப்ப இருந்து இப்படி போறீங்க வண்டியில்?
வண்டியில உடஞ்சி இப்படிதான் போகிறேன்.
சும்மா நோ கழட்டுங்க நம்ம பாருங்க எவ்வளவு கஷ்டம் என்ன இப்படி போறது, அரைச்சு அரைச்சு. ம், ஐயோ. ம், சரி வாங்க. இப்படி வண்டியில ஒன்றே கஷ்டம் உங்களுக்கு முக்கியமா தேவை. இப்ப எத்தனை காலத்துக்கு இப்படி நடந்து போற?
ஓ ம்.
அப்ப ஒரு அக்கா ஒரு முப்பத்தெட்டு வருஷமா இப்படித்தான் காலையில அவரோட போகவே முடியாது என்ன?
ஆ இல்லை போகிறேன்டா.
போறண்டாமா ஆட்டோக்குதே.
ஆட்டோ பிடிச்சி அது பிடிச்சி தான் போகிறேன்.
ஆஹ் ஸ்கூலுக்குலாம் போயிருக்கீங்களா? எழுத இல்லாம எழுத வாசிக்க ஒண்ணும் தெரியாது?
ஸ்கூலுக்கு போ ஸ்கூலுக்கு போகல. தெரியும், எழுத வாசிக்க தெரியும், பேர் மட்டும் எழுது.
பேர் மட்டும் எழுதுவீங்கன்னு எப்படி போற அப்படி அந்த டைம்ல எல்லாம் போகல என்ன கஷ்டத்தால.
ம்.
இப்படி சிலாக்களுக்கு இப்படி கால் விசேட தேவை உள்ளாக்களுக்கு எல்லாம் ஒரு பாடசாலை என்றது இருக்குதானே, அதனால போகல என்ன போகல நார்மலா போகல.
ம் ம் போகல. ஆனால் படி பேர் மட்டும் தெரியும், எல்லாம் தெரியும் எனக்கு எல்லாம்.
ம், ஆ, அதெல்லாம் தெரியும் என்ன. இப்ப நார்மலா வந்து நம்மளுக்கு தெரியும், ஒரு ஆம்பளை பிள்ளைகள் என்றாலும் ஆஹ் ஒரு வண்டியில வச்சு ஏதாச்சும் ஒரு தொழில் வண்டியிலேயே ஏதாச்சும் வே- வேற இடங்களுக்கு போயிட்டு தொழில் செய்வாங்க.
ம்
அப்படி நிறைய பேர் இருக்காங்க தானே.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் இருக்காங்க. நான் வீடியோ எடுத்த ஒரு அண்ணனே அப்படித்தான் நான் முதல் கச்சங்கொண்ட விற்க போவாராம்.
ம் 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 ம்
அவரால் முடிஞ்சது அது மட்டும்தான். அடுத்தது என்னன்னு சொன்னா ஒரு அண்ணன் இப்படி அவருக்கும் காலையில அவர் வண்டியில போயிட்டு தர்மம் எடுப்பாராம ஒரு ரெண்டு கிட்டடியில நான் ஒரு வீடியோ எடுத்தேனா.
ம் ம்
ஆனா அப்படி பெண்கள் என்று சொன்னா அப்படிலாம் போகல தானே.
ம் நாங்கள் போகல தானே.
பொது இடங்கள் பொது இடங்கள்ல அப்படியெல்லாம் போயிட்டு ஒரு தொழிலும் செய்ய முடியாது.
ம் ம்
ஆஹ் கொஞ்சம் கஷ்டம் அது நம்ம அது கொஞ்சம் கஷ்டம். ஆம்பளைகள் மாதிரி போய் நிக்கல தானே என்ன நிக்கலா ஆஹ் ஒன்றும் செய்ய முடியாது.
ம் ம்.
அதனால கஷ்டமா தான் இருக்கும். ம், ஒரு வருமானமும் இல்லாம.
ஓ, ஒரு வருமானம் இல்லை.
ம்,
அவ அதுக்காக அவைய
ஓ, இப்ப அம்மா இருந்த வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்ல. அவ அம்மாக்கு வயசு இருந்த வரைக்கும் அம்மா உங்களை பார்த்திருப்பாங்க என்ன?
ஆ, ஆ, அம்மாவோட வயசு மட்டும் பார்த்தா இனி யார் இங்க பார்க்கணும்?
ஓ, இப்ப இனிமே ஆஹ் அக்காக்கு பாக்குறதுக்கு யாரும் இல்லைன்ற மாதிரி இப்ப தங்கச்சாக்கள் கொஞ்சம் கொஞ்சம் செய்வாங்க.
ஓ, அவங்க அது கொஞ்சம் கொஞ்சம் செய்வாங்க. அவட புருஷன்மாரை கூப்பிட்டா வித்துருவாங்களே அவங்க.
ஓ, அப்படியும் இருக்கும். சகோதரம் என்றாலும் வந்து அவங்களோட அவங்களோட லைஃப்பை பார்த்ததுக்கு அப்புறம் மிச்சம் பாப் மிச்சமா பார்ப்பாங்க.
நம்மளே மிச்சம் நம்மளே பார்ப்பாங்க.
அது விளங்குது. நார்மலா வந்து நீங்க சொல்லாட்டியும் புரியும். இப்போ உங்களோட நிலையில நீங்க இப்படி இருக்கீங்க, இதையிலே விளங்குது தானே.
ம்.
ஒரு வண்டில் கொஞ்சம் கஷ்டம், அவங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்கும் என்ன.
ஓ,
இப்ப சகோதரங்களுக்கு உங்களோட சகோதரங்களுக்கு நம்மள கஷ்டமா தானே இருக்கும்.
ஆ, நம்ம கஷ்டம்தான், எல்லாம்
ஓ அவங்க வந்து
ம் ம்
கஷ்டம்தான்.
நினைச்சு கொள்ளாடுவாங்க.
சகோத அவங்களுக்கும் கஷ்டம் தானே. ம்.
சாப்பாட்டுக்கு பெரிய கஷ்டம்தான்.
என்ன சாப்பிட்டீங்க இப்ப?
சோறு சாப் கறி கருவாடு பிரட்டினேன் சாப்
கறி. ம். யாரு சமைச்ச?
தங்கச்சி
ஆ, தங்கச்சி. இப்ப அம்மா பார்க்கணுமன்றதுக்காக தங்கச்சி வந்திருக்காங்க.
வந்த அஞ்சா தங்க மானிய ஸ்கூல் சேர்த்துருக்காங்க இங்கே கரகணி ஸ்கூல்ல.
ம். ஆ, இது எப்ப எப்ப வந்தா வந்துச்சு?
அவ இந்த லீவு கொடுத்தாங்க.
ஆ, இல்ல எப்ப இருந்து வந்தா?
அப்ப வந்தான்.
இப்ப இப்ப இங்க உங்களோட தங்கச்சி இப்ப அம்மா பார்க்க எப்ப வந்தாங்க?
அதான் அந்த ஸ்கூல் லீவ் கொடுத்தாங்க.
ஆ,
தங்கச்சி வார டைம்ல கொஞ்சம் உதவியா இருக்கும்.
ம், கஷ்டம்தான்.
மத்த டைம்ல எல்லாம் கஷ்டம். நீங்க தான், நீங்க ரெண்டு பேரும் தான்.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் படிக்கிறேன்.
ஆ, நீங்க ரெண்டு பேரும் தான் செய்யற.
ஆ,
அப்ப இப்ப சமைச்சு சாப்பிடுறோம் தானே ரெண்டு பேருக்கு. அப்ப அதுக்கெல்லாம் காசு?
அதுக்கெல்லாம் காசு இப்படித்தான் யாரும் உதவி செஞ்சா அப்படி அக்கம் பக்கம் அக்கம் பக்கத்தில் அக்கத்து காசு கடன் வாங்கி தான் எடுக்குது.
அப்படி அப்படி.
ஆ.
ஆ, அப்படி சொல்றீங்க. கொஞ்சம் உதவி மூலமா தான் நீங்க இப்ப வாழ்றீங்கன்ற மாதிரி சொல்றீங்க என்ன?
ஓ ஓ
ம். இப்ப நம்ம அதை பார்த்தாலே தெரியும் இந்த அக்காக்கு அந்த இப்படி நடந்து போறீங்க, அதுவும் கஷ்டமா இருக்கும். ஒரு பொம்பளை இப்படி நடந்து போ
காலையே தவறு காயம்
கவுண்டு காலையும் காயம்
காட்டுங்க.
இது தவறு.
தழும்பு மாதிரி காயம் அம்மையில.
தரீங்க.
ஆ, ஓ, என்ன புண் மாதிரி வந்து என்ன அந்த
ம் ம் ம்
அவங்க
என்ன வர்றது காயம்.
ஆ
ம். ஓம்மா, அப்படி நம்ம அரைச்சரைச்சு நடக்க நடக்க அந்த தேய தேய என்ன செய்யும் அந்த கால் பொக்களம் மருந்தானே ஒரு இடத்து என்ன பொக்களம் மருந்து தெரியும் உங்களுக்கு.
ம் ஆ அதான். ஆ
எனக்கு அந்த கை காலெல்லாம் எரியுதும்மா இரவையா கட்டுற மாதிரி எல்லாம்
எரிகிறதா? ம்.
நித்திராவும் தெரியும் கஷ்டம்.
நித்திர நித்திர வாரலையா? ம்.
இப்போ நீங்கள் உங்களை மேலே வந்து என்ன, இப்ப, வ- அப்பா உங்க கணவர் இறந்ததுக்கு பிறகு பரவாயில்ல வளர்த்துருக்கீங்களே ஒரு நாலு பொம்பளை பிள்ளைகளே.
என்னோட மொத்தமான வளர்த்தனா இந்த சகோதரம் அந்த மக்களை.
ம் ம். நீங்க இப்ப இது இப்ப இருக்கிற இடம் தானே உங்க நீங்க பிறந்து வளர்ந்த இடம்
ஓ,
ஓ.
இங்கே தானே? அப்ப உங்களோட சகோதர உங்களோட சகோதரங்கள் எல்லாம்
அவங்க எல்லாம் பார்க்குறதில்ல.
இப்ப அதான் சகோதரங்கள் எல்லாம் இப்ப இங்க இருக்கிறாங்களா இல்ல அவங்க தூர தூரம் இருக்காங்க என்ன?
அவங்க தூரத்துல
இப்ப தங்கச்சி போனா
ஒருத்தர் பார்க்குறது
ஒருத்தருமே இல்லை பார்க்க.
ஒருத்தருமே இல்லை.
ஒருத்தரும் இல்லை.
நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
ம். அவங்க எப்ப போவாங்களாம் படத்தை?
அவங்க நீ போகிறேன் இங்கே
போக மாட்டாங்க, இங்கே அடிப்பாங்க.
இங்க இருப்பாங்களாமா?
ஓ, என் மகனை ஸ்கூல் சேர்த்துட்டாங்க.
ஆ, அவங்க உங்களை பார்க்கணும் தானே. ஆ, ஸ்கூல் சேர்த்துட்டாங்க.
ஓ,
ஆ, ஓகே ஓகே. அப்ப என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு செலவு என்ன, காசி காசு என்ற ஒரு வருமானம் இருக்கு இருக்கு அதுக்கு ஆஹ் அது தேவை. இப்ப அதனால தானே என்ன கூப்பிட்டுருக்கீங்க என்ன?
ஓ
சரி, இப்போ நார்மலாவே இப்போ நீங்க தொலைபேசி மூலமா என்னோட சொன்னீங்க, காலையில அம்மாக்கும் கொஞ்சம் மனநோய், அப்பாவும் இல்லைன்னு சொன்னீங்க.
ஓ ஓ ஓ ஓ
அப்ப உங்களோட போட்டோ கேட்டேன், உங்களோட போட்டோவும் அனுப்பினீங்க எனக்கு.
ஓ.
அப்ப நான் உடனே பார்க்கவே எனக்கு உண்மையிலேயே பாவமாய் தான் இருந்தது. அப்ப வருவோம் வீடியோ எடுத்து என்னால முடிஞ்சது என்ன, உண்மையிலே கஷ்டப்படுறாக்களுக்கு என்னால முடிஞ்ச உதவியை எடுத்து கொடுக்கணும், ஆஹ் தெரியப்படுத்தி ஆஹ் மக்களுக்கு தெரியப்படுத்தி உதவி எடுத்து கொடுக்கணும்ன்றதான் என்னோட நோக்கம்.
உதவி செய். ம்.
இப்ப அதான் உடனே வந்திருக்கேன். இப்ப நான் வந்திருக்கிறேன். இப்ப உங்களுக்கு இப்ப எது எந்த அள- எப்படியான உதவி உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நீங்க சொன்னா ஆஹ் கொஞ்சம் ஓ வய என்ன ஆ அப்ப கட்டாயமா அந்த அக்காக்கு ப- அந்த என்ன வன்
ஒரு வயசு வயசுக்கு கொஞ்சம் காசு உதவி.
வித்திய ஓ.
வீல் சேர் அந்த எப்படி உருட்டுறதா இல்ல தள்ளுறதா?
ஆ, தம்பு.
உரு நீங்களே இப்படி உருட்டி போறது.
தள்ளுற. நானே உருட்டி போகிறது தாங்கள.
ஓ ஓ அப்படி அந்த அக்காவை கையால உருட்டி போற அதுவும் தேவை என்ன உங்களுக்கு, அது தேவை.
ஓ ஓ ஓ
இவ்வளவு காலத்துக்கும் இல்லாம இருந்திருக்காங்க பாருங்க என்ன.
ஓ ஓ
அடுத்தது ஆஹ் அதுதான் முக்கியமானது. கட்டாயம் வந்து உங்களுக்கு அதான் தேவை.
ஓ
அது இருந்தா நீங்க எப்படி காயம் வர அளவுக்கு எல்லாம் மறைச்சு தெரிய தேவையில்ல நீ.
ஓ.
ம். அடுத்தது
அது காசு உதவி செய்யும்.
ம் காசு உதவி. காசுன்னு சொன்னா இப்ப ஏதாச்சும் ஒரு முயற்சி வாழ்வாதாரம் ஒன்று செய்ய முடியுமா உங்களால?
ஓ, கோழி வளர்ப்பு.
கோழி வளர்ப்பு செய்ய முடியுமா?
ஓ
இந்த நீங்க இருக்கிற இடத்துல ஒரு கோழி கூடு ஒன்று கட்டி செய்ய முடியும்னு
ஓ ஓ ஓ ஓ
ம்
அப்படி செஞ்சு முட்டை விற்கலாம்
ஓ
ம்
அப்படி.
ஓ.
அப்ப அஹ், நான் வந்து அக்காட நிலையை பார்த்து வீடியோ மூலமா உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கிறேன். அதன் மூலமா அக்கா கேட்ட உதவி அக்கா கிடைச்சா ரொம்பவே சந்தோஷம்.
ம். சந் ஓ ஓ
அதனால எனக்கா ம் அஹ் ரொம்பவே சந்தோஷம். அஹ் சைக்கிளும் கூட இல்லாம இருக்கிறாங்க.
ஓ.
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க கட்டாயம் அக்காவுக்கு உதவி செய்யுங்க. அஹ் உதவி செய்வீங்கன்னு நம்புறேன். நம்ம நம்புவோம் என்ன நம்பி.
வேணாம்.
சரி, சாப்பாடு
ஓ ஓ ஓ சாப்பாடு அதுக்கெல்லாம் வசதி இல்லாம இருக்கீங்கன்னு.
சாப்பாடு.
ஓ
ஓ அதுக்கு தானே ஒரு வாழ்வாதாரம் ஒன்று கேட்டீங்க.
ஆமாம்.
ஓ.
ஆஹ் நம்ம என்ன வீடியோ மூலமா தெரியப்படுத்திருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க கட்டாயம் உதவி செய்யுங்க அக்காவுக்கு. ஓகேங்க, நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன். இந்த வீடியோ நீங்க ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அக்காட நிலையை.
ம்.
ஓகேங்க, ஆஹ் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.